ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து குழந்தை வரம் வேண்டி காத்துட்ருப்பீங்க. அஞ்சு வருஷம், பத்து வருஷம், எனக்கு பதினஞ்சு வருஷம், பதினாறு வருஷம் குழந்தை இல்லை, எனக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு நினச்சிட்ருப்பீங்க. அப்படி குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க எந்த கோயிலுக்கு போகணும், எந்த கோயிலுக்கு போனால் நமக்கு வந்து வேகமாக வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அதே மாதிரி நமக்கு கன்சீவாக இருக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகும், தாய்க்கும் சேய்க்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் நல்ல முறையில் டெலிவரி ஆகணும் இப்படின்னு கேட்கக்கூடிய ரெண்டு வகையான சிஸ்டர்ஸ்க்கு தாங்க இந்த வீடியோ. நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா, புராண காலத்தில் இருந்து கர்ப்பமாக இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நார்மல் டெலிவரி ஆகிறதும், அதே மாதிரி கரு கலையாமல் அந்த கருவை வந்து பாதுகாக்கிறதும் இந்த தாய் தாங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கொடுக்கறதும் இந்த தாய் தான். அப்படி எந்த கோயிலை பற்றி சொல்ல போகிறேன் அப்படிங்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்குள்ளே வரதா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கர்ப்பமாக இருக்கணும்னு விரும்புகிறீங்களா? நீங்கள் போகக்கூடிய கோயில் தாங்க திருக்காவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கர்ப்ப ரட்சாம்பிகை கோயிலுங்க. இந்த கர்ப்ப ரட்சாம்பிகை கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கர்ப்ப ரட்சாம்பிகை கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை இல்லாத தம்பதிகள் கண்டிப்பாக நீங்கள் வந்து போகணுங்க. அதாவது இந்த கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல விநாயகர் இருப்பார். அதாவது நம்மளுடைய கற்பக விநாயகர் இருப்பாங்கங்க. அதே மாதிரி முல்லைவனநாதர் ஆகிய சுயம்பு வடிவத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய சிவபெருமான் இருப்பாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கர்ப்ப ரட்சாம்பிகை அம்பாள் வந்து இருப்பாங்க. குழந்தை இல்லாத தம்பதிகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு போய் அந்த கோயிலினுடைய படிகளில் வந்து நெய் வந்து விற்பாங்க. அந்த நெய்யை வந்து சாமிக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த நெய் வாங்கிட்டு போய் நாற்பத்தெட்டு நாள் வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் அந்த நெய்யை வந்து பருகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மூலமாக அவங்களுக்கு வேகமாக குழந்தை பேறு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்படி குழந்தை பேறு ஏற்பட்டதுக்கான இந்த கோயிலினுடைய தல வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்மணி கர்ப்பிணி வந்து ரொம்ப மயக்கத்தில் அந்த ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் வந்து படுத்திருந்திருக்காங்க. அதுக்கு யாசகம் கேட்க வந்த ஒரு முனிவருக்கு அவங்களால எந்திரிச்சு பதில் சொல்ல முடியலை. அதனால் அந்த முனிவர் பார்த்தீங்க அப்படின்னா, நீ எதை நினச்சி இந்த மாதிரி படுத்திருக்கியோ உனக்கு அது இல்லாமல் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டாராங்க. அதாவது அந்த பெண்மணியினுடைய கர்ப்பம் வந்து கலைஞ்சிருச்சான். அப்போ வந்து அம்பாள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கர்ப்பத்தை ஒரு கூடையில் வந்து குழந்தையாக வந்து வளர்த்து வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கர்ப்பத்தை வந்து கலையாமல் காத்து அருள்றதும் இந்த கர்ப்ப ரட்சாம்பிகை அம்பாள் தாங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை வரம் கொடுக்கறதும் இந்த கர்ப்ப ரட்சாம்பிகை அம்பாள் தான். நீங்கள் கர்ப்பமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து ப்ரெக்னென்சிக்கே ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் டெஃபினட்டாக ஒரு தடவை நீங்களும் உங்களுடைய ஹஸ்பண்டும் கண்டிப்பாக வந்து அந்த கோயிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கர்ப்பமாக இருக்கீங்க, நம்ம வந்து ஒரு ஃபைவ் மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் போல் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த கோயிலில் வந்து விளக்கெண்ணெய் வந்து கொடுப்பாங்க. அதுவும் அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விளக்கெண்ணெய் தான். இந்த எண்ணெயை வந்து வயிற்றில் வந்து தடவிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுகப்பிரசவமாக ஆரோக்கியமாக குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இது எல்லாமே வந்து புராண காலத்திலேருந்து உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது, நான் வந்து இதை நான் முயற்சி பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தகவலாக தாங்க இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் குழந்தைக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இது இல்லாமல் இப்போ five years six years seven years போல் குழந்தை இல்லை ரொம்ப ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் வந்து சில பல உணவு முறைகள்லையும் மாற்றங்கள் வந்து கொண்டு வரணுங்க. மனசை எப்பவுமே ரிலாக்ஸாக வச்சுக்கணுங்க. எப்போவுமே வந்து குழந்தை வேணும் குழந்தை வேணும் அதே வந்து ம மைண்ட் செட்டில் இல்லாமல் உங்களுடைய மைண்டை வந்து வேறு விதத்தில் வந்து நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணுங்கள். சைட் பை சைடு நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். உணவு முறைகளில் கம்ப்ளீட்டாக வந்து சேஞ்சஸ் வந்து கொண்டு வரணுங்க. இப்போ இருக்கக்கூடிய எல்லா ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஆயில் ஐட்டம் இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிவிட்டு நிறைய ஃப்ரூட்ஸு, நிறைய நார் சத்துள்ள காய்கறிகள், எக்ஸசைஸு இந்த மாதிரி உங்களுடைய ரெகுலரான பழக்க வழக்கங்களை மாற்றிக்கிட்டாலே நல்லதாங்க. அதே மாதிரி ஒரு குழந்தை இல்லாதவங்க கிட்ட போய் அடிக்கடி வந்து குழந்தை இல்லையா, உங்களுக்கு எதுவும் விசேஷம் இருக்கா விசேஷம் இருக்கா அப்படின்னு கேட்டு அவங்கள வந்து காயப்படுத்தாதீங்க. மற்றவங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய மற்ற எல்லாருக்குமே தான். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய மனநிலை அவ்வளோ ஹார்டாக இருக்கும். ஸோ இந்த உலகத்தில் மிகப்பெரிய செல்வமான குழந்தை செல்வத்தில் கடவுள் வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து அருளுவாங்க. கர்ப்பரட்சாம்பிகை அம்பாள் எல்லாருக்கும் நல்ல முறையில் நல்ல குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறத நான் வேண்டிக்கிறேங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.